அடிக்கிற வெயிலுக்கு ஜிலு ஜிலுன்னு ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, ஜிலு ஜிலுன்னு ஐஸ்கிரீம் செஞ்சு தான் சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க. 1 லிட்டர் பாக்கெட் பால் எடுத்திருக்கோம். 1 லிட்டர் பாக்கெட் பால் வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்திருக்குங்க. பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். எதுக்குன்னா ஐஸ்கிரீம் மேலே தூவுறக்காக. பால் நல்லா பொங்கி வருதுங்க. 100 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன், சேர்த்திக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பால் பவுடர் சேர்த்திக்கலாங்க. பால் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விடுங்க, கரையிட்டும் கெட்டி இல்லாமல். பால் பவுடர் சேர்த்தணுன்னு பாருங்கள், நம்ம பால் வந்து கெட்டியாக இருக்க ஆரம்பிக்குது பாருங்கள். பால் பவுடர் சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. குங்குமப்பூ சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். உள்ள சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சுங்க. 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வச்சோன்னே நம்மளாம் கெட்டி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? கெட்டியாயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மண்ணு சட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் உள்ளே ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு 5 மணி நேரம் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். இப்போ காலையிலேயே இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குங்க. அதனால இப்போ காலையிலே ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு உள்ளே ஃப்ரீசரில் ஒரு 5 மணி நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா மத்தியானம் சூப்பராக சாப்பிட்லாம் ஐஸ்கிரீம். பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமை சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்திட்டு நல்லா கெட்டியாக வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஊற்றிக்காங்க.
இது இப்போ டேஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமாப்பா?
நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்ணும்.
மின்னுது.
பாருங்கள், இப்போ டெக்ஸ்சருக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த நட்ஸை சேர்த்திக்கலாங்க. குங்குமம் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் இருந்து எடுத்துக்காங்க. இல்லாட்டி பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் எடுத்துக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதான், மேலே வச்சு ஒரு கவர் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி கவர் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. நம்ம ஐஸ்கிரீம் ரெடிங்க. ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடிங்க. இப்போ வச்சோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்ற கரெக்டாக இருக்குங்க. நான் உள்ள கூட வச்சிட்றேன் ஃபஸ்ட்டு. பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம ஐஸ்கிரீமுக்கு ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மத்தியானம் நேரம் டைமும் ஆயிடுச்சு. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணலாம். வாவ், ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி. சாப்பிடுங்க சாமி. சாப்பிட்டு பார்த்தா ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன அரிசி வருதா? அரிசி ஃப்ரீசரில் இருந்ததில்ல சாமி இத்தனை நேரம், 5 மணி நேரம் அது அப்படி இருக்குது.
வர மாட்டேங்குது.
எடுத்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆ, எடுத்து சாப்பிட்டு இப்போ.
நல்லா இருக்குப்பா.
ஆ, எப்படி இருக்கு?
சூப்பர். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாப்பிடு. ஆ, சாப்பிடுங்க.
ரோலர் பால் டெக்னாலஜி யூஸ் பண்ணலாமான்னு பார்க்குறேன்.
சாப்பிடு சாமி. ம்,
ரோல் it.
எப்படி இருக்குது மாமா செஞ்சது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா சாமி? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
சூப்பராக இருக்கா ஐஸ்கிரீமு?
ஆ.
நான் எப்படி ஐஸ்கிரீம் செஞ்சேங்கிறது பார்த்துருப்பீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ஜில் ஜில்னு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்தப்பா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கையில.
இல்லை வாய்க்குள்ள வந்து எப்படி சாப்பிடுறது?